ஹை ஹலோ வணக்கம். இந்தியா இங்கிலாந்து அணிகள் முதல்ல முதல் ஒரு நாள் போட்டியில சதம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசாசியா காத்திருந்த சுப்மன் கில் ஹர்திக் பாண்டியா அடிச்ச ஒரே ஒரு சிக்ஸரால பதறி போயிடுறாரு. அடுத்த ஓவர்லயே அதிரடியா விளையாண்டு எப்படியாவது சதத்தை அடிச்சிடணும் அப்படிங்கிற பதட்டத்துல இருந்த கில் பந்தை தூக்கி அடிச்சு கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்துடுறாரு. இந்தியா இங்கிலாந்து அணிகள் முதல்ல முதல் ஒரு நாள் போட்டியில தான் இந்த இந்த மோசமான சம்பவம் அரங்கேறி இருக்கு. இதை பார்த்த கேப்டன் ரோஹித் சர்மா கொதிச்சு போயிருக்காரு. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச இங்கிலாந்து அணி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தாங்க. அடுத்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனா வந்த ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா ரெண்டு பேரும் உடனுக்குடனே ஆட்டம் இருந்து வெளியே போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆகும்போது இந்தியா வந்து பத்தொன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அப்ப சுப்மன் கில், ஸ்ரேயஸ் ஐயர் ரெண்டு பேரும் அணியை மீட் எடுத்தாங்க. ரெண்டு பேரும் அரை சதத்தை அடிச்சாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்கிறாரு. அடுத்து வந்து அக்சர் பட்டேலும் விரைவா ரன் சேர்த்தாரு. ஆனா அவரும் ஐம்பத்தி ரெண்டு ரன்ல ஆட்டம் இழந்துடுறாரு. சுப்மன் கில் நிதானமா ஆடிட்டு இருந்தாரு. அவர் எண்பத்தி மூணு ரன்கள் எடுக்கும் போது இந்திய அணி அஞ்சாவது விக்கெட்டான கே எல் ராகுல இழக்கிறாங்க. அப்ப இந்திய அணியின் வெற்றிக்கு இருபத்தி நாலு ரன்கள் தான் தேவையா இருக்கு. சுப்மன் கில் சதம் அடிக்க பதினேழு ரன்கள் தேவை அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கு. எப்படியோ அடுத்து வர பேட்ஸ்மேன் தான் சதம் அடிக்க ஒத்துழைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் நினைக்கிறாரு. ஆனா ஹர்திக் பாண்டியா முப்பத்தி ஆறாவது ஓவர்ல கடைசி பந்துல அதிரடியா ஒரு சிக்ஸ் அடிச்சு விட்டுறாரு. அப்ப இந்திய அணியோட வெற்றிக்கு பதினெட்டு ரன் தான் தேவைப்படுது. சுப்மன் கில் செஞ்சுரி எடுக்கிறதுக்கு பதினேழு ரன் வேணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கு. இதனால சுப்மன் கில் பதட்டம் அடைகிறாரு. அது வரைக்கும் நிதானமா ஆடிட்டு இருந்த சுப்மன் கில் முப்பத்தி ஏழாவது ஓவர்ல அதிரடியா ஆட முடிவு செய்யறாரு. அந்த ஓவர்ல முதல் பாலையே போர் அடிச்சிடுறாரு. அதுக்கு அடுத்த பால சிக்ஸர் அடிக்க முயற்சி செய்யறாரு. ஆனா பால் மேல போயிருது. பட்லர் அதை ஈஸியா கேட்ச் பிடிச்சிடுறாரு. ஸோ அதை அடுத்து சுப்மன் கில் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டம் இருந்து வெளியே போயிடுறாரு. இந்திய அணி ஆறாவது விக்கெட்டையும் இது மூலமா இழந்துடுறாங்க. கடைசி நேரத்துல வெற்றிக்கான ரன்னை பற்றி யோசிக்காம சதத்தை பத்தி யோசிச்சதாலதான் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால கேப்டன் ரோஹித் சர்மா அதிருப்தி அடைஞ்சிருக்காரு. போட்டி முடிஞ்சது இது பத்தியும் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. கடைசி நேரத்துல வந்த பேட்ஸ்மேன்கள் ஒருத்தர் ஒருத்தர் முந்த நினைச்சதாலதான் விக்கெட் வீழ்ச்சி அதிகமா ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போட்டியில இந்திய அணி நாலு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.